அடுத்தபடியாக பயான் பேசுபவர்கள், நீங்கள் ஆவலாக காத்து கொண்ட பயான் பேச்சு இப்போது ஆரம்பமாக இருக்கிறது. முதலாவதாக டி ஃபஹீம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரீம் அம்மா பாத். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடம் உதவி தேடுகிறோம். வேதங்களில் மிகச் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதமாகும், வழிமுறையில் மிகச் சிறந்தது நமது நபி ஸல்லல்லாஹு வழிமுறையாகும் என்று கூறி எனது உரையை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுக்கு முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஹராம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நம்மளே பல மார்க்க விஷயத்தில் ஹலால் ஹராம் சட்டம் எனக்கு தேவையா, துன்யா எனக்கு போதும் என்று இருக்கிறார்கள். பணக்காரராக, செல்வந்தராக, சொந்தக்காரர்கள் மத்தியில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்க வேண்டும், வியாபாரி அதிக லாபத்தில் இருக்க வேண்டும் மட்டும் என்கிறார்கள். ஆனால் நம்முடைய உணவு, உடை, வியாபாரம், தொழில், செல்வம் அனைத்திலும் ஹலால் ஹராம் பார்ப்பது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு காலம் வரும் ஹலாலா இல்ல ஹராமா என்பதை மனிதன் பொறுக்க மாட்டான். இந்த விஷயத்திலிருந்து அப்படை அடிப்படையில் நாம் இப்பொழுது இருக்கிறோம். காலங்களில் ஹராமுடைய விஷயத்தில் அதிக கவனம் தேவை. இப்பொழுது நாம் பார்ப்போம். முதலில் ஹராம் என்றால் என்ன? ஹராம் என்றால் என்ன? அல்லாஹ்வை சிலவற்றை நமக்கு தடுத்துள்ளான், சிலவற்றை செய்யக்கூடாது என்று கட்டாய கட்டாயப்படுத்தினான். அதன் பக்கம் நாம் நெருங்குவதை அதனை செய்வதையும் ஹராம் ஆகும். உதாரணமாக அல்லாஹ் பன்றி இறைச்சிகளை தடுத்துள்ளான், அவற்றை நாம் உண்பது ஹராம். அடுத்ததாக இது போன்ற நாம் பார்த்தால் வட்டி, இரத்த உறவுகளை முறித்து வாழ்வதும், இசையை கேட்டு வரும்பதும், வருமானத்தை ப பரவும் பேசுவதை பொறு பொறாமைப்படுவது, இது போன்ற இவைகள் அனைத்தையும் இன்று சிலவற்றை அல்லாஹ் நமக்கு தடை செய்துள்ளான். இவை மீது நாம் செய்வது ஹராம் ஆகும்.
ஆஃப் பண்ணியா? ஸ்டாப் பண்ணுறா.
அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், எவன் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் மாறு செய்கிறானோ இன்னும் அவன் விதி விதித்துள்ள வரம்புகளை மீறுகிறான். எனவே நரகில் புதைத்து விடுவான். அவனின் அங்கே என்றோரும் தங்கி விடுகிறான். மேலும் அவனுக்கு இலவே வசனமாய வேதம் உண்டு.
என்று என் உரையை முடிக்கிறேன். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவானாக. வாஹி தௌவா அல்ஹம்துலில்லாஹி வாஹி தௌவா அல்ஹம்துலில்லாஹி அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு தாலா அவனுடைய பேச்சாற்றலை மென்மேலும் பரக்கத் செய்வானாக.